ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அனீஷ் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க சோழன். சோழன் கிட்ட வந்து அனீஷ் வந்து அது ஒன்றும் இல்லை பையா, சேரன் பையா கிட்ட ஒரு விஷயத்த கேட்டேன், அதுக்காக தான் சேரன் பையா இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு அனீஷ் வந்து சொல்றாங்க. அதுதான் எனக்கும் புரியல, நீங்க மூணு பேரும் மாறி மாறி இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்க, அதுக்கான காரணம் என்னன்னு தெரியணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது ஒன்றும் இல்லை பையா, நான் ஒரு விஷயம் கேட்டேன், அதுதான் அனீஷே என்ன விஷயம் கேட்டேன், எதுக்காக அண்ணா இப்படி இருக்காரு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அனீஷ் வந்து சொல்றாங்க, அது ஒன்றும் இல்லை, எல்லா இடத்துலையும் பொண்ணு தேடிட்டு இருக்க, என் தங்கச்சி உன் கண்ணுக்கு தெரியலையான்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஓஹோ அதுதான் விஷயமான்னு சொல்லிட்டு சோழன் வந்து பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இப்ப சேரன் நடந்துகிட்ட விதத்தை எல்லாம் நினைச்சு ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்துல சோழன் இருக்காங்க. சந்தாவும் அதவே நினைச்சு வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப நேரா சோழன் வீட்டுக்கு வந்து பல்லவனுக்கு ஒரு முத்தம், பாண்டியனுக்கு ஒரு முத்தம், உடனே நிலாவை கட்டி பிடிச்சி நிலாவை சுத்திட்டெல்லாம் இருக்காங்க. உடனே என்னாச்சு, எதுக்காக நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிலா பாண்டியன் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. நடேசன் வந்ததும் நடேசனையும் அதே மாதிரி டான்ஸ் ஆட வைக்கிறாங்க. டே என்னடா எதுக்காக சும்மா தேவையில்லாம இப்படி பண்ணிட்டு இருக்க, என்ன காலையிலே குடிச்சிட்டு வந்திருக்கேன்றாங்க. யோ அதெல்லாம் நீ பண்ணுவியா, நான் இப்ப ரொம்ப சந்தோஷத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு சோழன் பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உடனே நிலா ஒரு நிமிஷம் நில்லுங்க, இப்ப என்ன நடந்துருச்சு, ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கீங்க, அது காரண காரணத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே சோழன் வந்து சரி அண்ணா ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தோம், ஒருவேளை அண்ணா வீட்டை விட்டு வெளியே போயிடுமான்னு சொல்லிட்டு கூட நம்ம ரொம்ப ரொம்பவே காவல்ல இருந்தோம். அது எல்லாம் நினைக்கும் போது எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது, என்ன இதுக்கெல்லாம் யாருக்கு சிரிப்பு வரும், என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னதோ சேரன் அண்ணா இப்படி இருக்கிறதுக்கான காரணம் என்னன்றது எனக்கு தெரிஞ்சிடுச்சின்னு சொல்லிட்டு இப்ப சோழன் சிரிக்கிறாங்க. என்னதான் நடந்துச்சு சொல்லுங்கன்றாங்க. இப்ப நான் அனீஷோட வீட்டுக்கு போனேன்னா அனீஷ் அங்க ஒரு விஷயத்த சொன்னாரு, அதை நினைச்சுதான் நான் சிரிச்சிட்டு இருக்கேன். உடனே நிலா கேக்குறாங்க, அதுதாங்க அதுதான் என்ன விஷயம் அவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும் ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருதேன்னு சொல்லிட்டு சோழனுக்கே பொண்ணு பாக்குற மாதிரி சோழன் வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே நிலா கடுப்பாயிடுறாங்க. பாண்டியனும் பயங்கர கோவப்படுறாங்க. டேய் சொன்ன அந்த விஷயத்த சொல்லுடான்னு சொன்னதும் அது என்ன நடந்திருக்கு தெரியுமா, அனீஷ் வந்து சேரன் அண்ணன் கிட்ட சேரன் அண்ணா ஃபீல் பண்ணி உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க. ஊரெல்லாம் பொண்ணு தேடுறியே, ஏன் என்னுடைய தங்கச்சி உன் கண்ணுக்கு தெரியலையா பையான்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உடனே சேரன் அண்ணன் வெக்கப்பட்டுட்டு வந்திருக்குன்றாங்க. உடனே நடேசன் ஓ இதுதான் விஷயமா, இதுக்காக தான் என்னை இப்படி எல்லாம் நிக்க வச்சா, போடாடே போடான்னு சொல்லிட்டு நடேசன் அங்கிருந்து போனதும் உடனே பாண்டியன் பல்லவன் நிலாவுக்கு பயங்கரமா ஷாக்கிங் ஆகுது. என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க. உடனே சந்தா வெக்கப்படுறது என்ன, ஐயோ அண்ணன் வெக்கப்படுறது ஐயோன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க. கரெக்டா சேரன் அந்த இடத்துக்கு வராங்க. சேரன் அங்க வந்ததும் உடனே நம்ம சேரன் கிட்ட, அண்ணன் நீ இப்படி இருக்கியே, இந்த மாற்றத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, எல்லா காரணமும் எனக்கு தெரியும்னு சொன்னதும் உடனே சேரன் வெக்கப்பட எல்லாரும் சேர்ந்து கலாய்க்க உடனே சேரன் சைக்கிளை எடுத்துட்டு ஒரு ஓட்டமா ஓடிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க.
இப்போ நம்ம பாண்டி வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பாண்டிக்கு அசிஸ்டண்டா இருக்கவங்க, அண்ணே முதல்ல எந்த படம் போட்டாலும் நம்ம முதல்ல போயிட்டு பார்ப்போம், ஏன்னா நீயும் வானதியும் படம் பார்க்க போலியான்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுக்குடா அவளை பத்தி பேசி தேவையில்லாத கடுப்பிடிச்சிட்டு இருக்க, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருடா, அப்ப பாரு சண்டைன்னு சொல்லி பேசிட்டே இருக்காங்க. சரி நீ படம் பார்க்க போனியே அந்த கதையை சொல்லுன்னு சொல்லிட்டு பாண்டி வேலை பார்த்துட்டு இருக்க. கரெக்டா அந்த இடத்துக்கு வானதி வராங்க. வானதி வந்ததும் என்ன பாண்டி நான் ஃபோன் பண்ணா கூட ஏன் எடுக்க மாட்டியேன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்க பாரு உன்கிட்டலாம் பேச எனக்கு மனசே வரல, தயவு செஞ்சு என் முகத்துல முழிக்காத போயிடுறாங்க. ஏன் பாண்டி நீ ஃபோன் பண்ணலன்னு சொல்லிட்டு உனக்காக நான் இப்படியெல்லாம் இருக்கேன், அதை பத்தி கொஞ்சமாவது கவலைப்படுறியா? ஏன் என்ன தாண்டி நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? ஃபோன் பண்ணா ஏன் எடுக்கலன்னு கேட்குற, கடைசியில எடுத்தா ஏன் கடைசி வரைக்கும் விட்டுன்னு கேட்குற, உன் கூடலாம் ஒரே ஒரே ஆட்டமா போச்சு, என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை? நான் ஒத்துக்கிறேன் பாண்டி, நம்ம கல்யாணம் நடக்கணுன்றதுக்காக உன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்கணும்னு நினைச்சேன், அதுக்காக எப்படிப்பட்ட பொண்ணா இருந்தாலும் அவர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கல. என் வீட்டில் நான் எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னு தெரியுமா? என் வீட்டில் இருக்கவங்க யாருமே என்கிட்ட பேசுறது கிடையாது. அட்லீஸ்ட் உன்கிட்ட பேசலான்னு ஃபோன் பண்ணா நீ இப்படி முகத்தை காட்டுற, என்ன இது? உன் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு எக்கெடு கெட்டாவது போகட்டும்னா நான் நினைச்சேன்னு சொல்லிட்டு சொன்னதும் அடிச்சேன் வையா, என் அண்ணனை பார்த்து எப்படி இப்படி ஒரு வார்த்தை சொல்லலாம், எதுக்காகடி இப்படி சொல்றேன்னு சொல்லிட்டு கோபப்படுறாங்க. என்ன பாண்டி அப்ப என்னை பத்தி உனக்கு கவலை கிடையாது, உன் அண்ணன் உன் குடும்பம் இது மட்டும் தான் உனக்கு முக்கியம் இல்லை, அப்ப நான் உனக்கு முக்கியம் இல்லையா? என்ன பாண்டி இப்படி பேசுற? ஒருவேளை நீ என்கிட்ட இவ்வளோ கோபமா நடந்துக்கிறே, வேற எந்த பொண்ணாவது நீ பார்த்திருக்கியான்னு சொல்லிட்டு கோபப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்ட உடனே ரொம்பவே கோவப்படுறாங்க பாண்டி. இங்க பார், உன் முகத்துல முழிக்க கூட எனக்கு வெறுப்பா இருக்கு, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு, பார்க்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு, அருவெருப்பா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. இதை கேட்ட உடனே வந்து இனி என் முகத்திலேயே முழிக்காதுன்னு சொல்லிட்டு வானதியும் கோவமா அங்கிருந்து போறாங்க. உடனே அசிஸ்டன்ட் கிட்ட பாண்டி சொல்றாங்க, இவ கூடலாம் ஒரே ஓரியாட்டமா இருக்குடா, இவளால ஏண்டா காதலிச்சோன்னு தெரியல, இந்த காதல எனக்கு செட்டே ஆகாது, எப்ப பாரு சண்டை, முதல்ல இவளை ஒழிச்சு கட்டணும், இந்த காதலை வேணா கத்திரிக்கவும் வேணும்னு சொல்லிட்டு பாண்டி ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. இப்ப நம்ம பல்லவன் அதே மாதிரி நிலா ரெண்டு பேரும் வந்து பஸ் ஸ்டாண்ட் போலன்னு சொல்லிட்டு போறாங்க. கரெக்டா அந்த இடத்துல வந்து நம்ம சோழன் வராங்க. ஆமா ஏங்க உங்களுக்கு எந்த வேலையும் இல்லையா, என்ன எங்க பின்னாடி வந்துட்டு இருக்கீங்க? இல்ல என் காயு ஃபோன் பண்ணி வர சொன்னா பஸ் ஸ்டாண்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காளாம், சரி உங்க கூட டைம் பாஸ் பண்ணினே அவளை போய் மீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நிலாவை வெறுப்பேத்துறாங்க. நம்ம சேரன் அண்ணனுக்கு கல்யாணம் நடக்க போகுது, சவுத் இந்தியன் நார்த் இந்தியன் வேற லெவல் இருக்குல்ல, சவுத் இந்தியன் படி நம்ம கல்யாணம் பண்ண நம்ம முறைப்படி நார்த்ல பண்ணணும்னா குதிரை மேல ஏறிக்கிட்டு நம்ம டான்ஸ் ஆடிட்டே போக போறோம்னு எல்லாம் சொல்லி சோழன் ஒரு பக்கம் சொல்றாங்க. உடனே நிலா இப்பதான் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல புரிஞ்சுக்கணும், அவங்க ரெண்டு பேருக்கு ஒத்து போனா அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்பவே என்ன அவசரம்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும் சரிங்க சொல்லிட்டு இப்ப சோழன் சொல்றாங்க. அங்க காயு எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, காயு கிட்ட நான் பேசணும்னு சொல்லிட்டு நிலாவை வெறுப்பேத்துறதுக்காக சோழன் ஒரு பக்கம் பண்ண கரெக்டா அதே மாதிரிதான் நிலாவும் வெறுப்பாக்குறாங்க. ஹாய் காயோ, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, என் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நிலாவுக்கு ஏத்த மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. உடனே நிலா ஒரு பக்கம் ரொம்பவே கோவப்படுறாங்க.
அண்ணி அண்ணன் ஓவரா பேசுது இல்ல? ஆமாண்டா பல்லவா, ரொம்ப ஓவரா பேசுது. முதல்ல இவள ஊரை விட்டு துரத்தணும். எப்ப பாரு இப்படியே இருக்கா. அடுத்தவன் புருஷன் மேல எதுக்காக தான் இப்படி காதல் வருதோ தெரியலன்னு சொல்லிட்டு நிலா தன்னை மீறியே நிலா வந்து நம்ம சோழனோட வைஃபாவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை நம்ம பல்லவன் புரிஞ்சுக்கிறாங்க. நிலா எப்ப புரிஞ்சுப்பாங்க, சோழன் கிட்ட நிலா காதல சொல்லுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பா.